உங்களுடைய சேனலான ஜேசி சென்டர் பலசரக்கு வியாபாரத்துக்கு ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணதுக்காக YouTube ல இருந்து silver button ஃபைனலா எங்களுக்கு வந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதை அன்பாக்ஸ் பண்ணி இதுக்குள்ள என்னென்ன இருக்கிறது என்றதை பற்றி தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணதிலிருந்து இதுவரை நாளிலும் நான் சந்தித்து வந்த சில சுவாரஸ்யமான அனுபவங்களையும் சில கண்ணீர் காவியங்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் சொல்லி ஆசைப்படுறேன். Welcome to my YouTube channel J C centre பலசரக்கு வியாபாரம். இப்ப இதுக்குள்ள என்ன விஷயம் இருக்குன்றத ஒன் பை ஒன்னா நாங்க என்னன்னு பார்ப்போம். என்னென்ன விஷயம் இருக்குன்றதை உள்ளுக்கு பார்க்கலாம். ஒரு கருப்பு பாக்ஸ்ல அழகா பேக் பண்ணி அமெரிக்கால இருந்து அனுப்பி வச்சிருக்கிறார்கள். YouTube சேனலை ஸ்டார்ட் பண்ற எல்லாருக்குமே இந்த silver button ஒரு மிகப்பெரிய கனவு. ஆரம்பிக்கும் போது எனக்கும் இப்படித்தான் இருந்தது. எப்ப ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைப்பார்கள், எப்ப ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை நாங்கள் ரீச் பண்ணலாம் என்றது ஒரு பெரிய கனவாகவும், ஒவ்வொரு நாளும் இதை பற்றிய சிந்தனையாகவும், ஒவ்வொரு வீடியோ போடும் போதும் எத்தனை பேர் பார்க்கிறார்கள், என்னென்ன கமெண்ட் பண்றார்கள், அது நல்லா இருக்குதா, பேட் கமெண்ட் ஆயிருக்குதான்னு சொல்லி அதை பற்றிய சிந்தனையா இருக்கும். YouTube தொடங்கணும் என்று சொல்லி ஆசைப்படுற எல்லாருக்குமே இந்த கனவு நிச்சயமாக பலிக்க வேண்டும் என்று சொல்லி நான் என்னுடைய வாழ்த்துக்களை என்னுடைய சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்றேன். ரைட், இப்ப கட் பண்ணியாச்சு. இதை ஓபன் பண்ணி பார்க்கலாம் உள்ளுக்குள்ள என்ன இருக்குது, அதை எப்படி எங்களுக்கு அனுப்பி வச்சிருக்காங்கன்னு சொல்லி. கிட்டத்தட்ட இதுக்கு நான் அப்ளை பண்ணி ஒரு ரெண்டு கிழமையில என்னுடைய வீட்டுக்கு இந்த பேக்கிங் வந்து அழகா சேர்ந்திருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய அட்ரஸ் எல்லாம் மிக அற்புதமாக முன்பக்கமாக ஸ்டிக்கர் பண்ணி அடிச்சிருக்கிறார்கள். அதே போல ஜப்னால அடிச்சு போஸ்டல் கோட் எல்லாம் போட்டு மிக அற்புதமாக இதுக்குள்ள இருக்கிற எந்த விதமான பொருட்களும் சேதமடையாதவாறு ஹை ஸ்டாண்டர்டா இதை அனுப்பி இருக்கிறார்கள் YouTube ல இருந்து. பார்க்கலாம், உள்ளுக்குள்ள வெட்டிட்டேன், உள்ளுக்கு ஓபன் பண்ணி பார்ப்போம். ரைட், ஓபன் பண்ணா மிக அழகா ஒரு கருப்பு கலர்ல இந்த பாக்ஸ் இருக்குது. மேல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த உள்ளுக்கு இருக்கிற பொருள் வந்து சேதப்படக்கூடாதுன்றதுக்காக ஒரு ஸ்பொஞ்ச் ஒன்று வச்சிருக்கிறார்கள். மிக அற்புதமாக இந்த ஸ்பொஞ்சை வெட்டி வச்சிருக்கிறார்கள். ரைட், அடுத்தது பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள YouTube ல இருந்து ஒரு சர்டிபிகேட் ஒன்று கிடைச்சிருக்கு. நீல் மோகன் YouTube சிஇஓ அவருடைய சிக்னேச்சரோட ஒரு அற்புதமான சர்டிபிகேட். என்னுடைய இந்த ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணதுக்காக வாழ்த்து சொல்லியும், நூறாவது ஆயிரமாவது சப்ஸ்கிரைபர்ஸ் ஞாபகம் இருக்கான்னு சொல்லியும் அதனுடைய ஆரம்ப வரிகளோட ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் உண்மையில எனக்கு ஞாபகம் இல்லை. ரைட், தாங்களை வச்சிடலாம். பொலித்தீன் பைக்குள்ள இந்த silver பட்டனை கவர் பண்ணி மிக அழகாக உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறார்கள். ரைட், அதை நாங்க எடுத்து அங்கே வைக்கிறதுக்கு முதல்ல இன்னும் சில டாக்குமெண்ட்ஸ் இதுக்குள்ள இருக்குது. ஒரு சின்ன கார்டு ஒன்று, congratulations on your subscribers milestone சொல்லி ஒரு ஸ்டிக்கர், ஒரு சின்ன கார்டு ஒன்று அனுப்பியிருக்கிறார்கள். அதை அவங்கள வைக்கலாம். அதுக்கு பிறகு இன்னும் ஒரு சின்ன கார்டு ஒன்று, இதுல அடுத்தடுத்த மைல்ஸ்டோன் என்னென்ன கிடைக்கும் என்றதை போட்டிருக்கிறார்கள். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அடுத்தது gold button, அதுக்கு பிறகு diamond button. ஆகவே இந்த அடுத்தடுத்த இலக்குகளை நான் சக்சஸ்ஃபுல்லாக ரீச் பண்ணணுமாக இருந்தா சப்ஸ்கிரைபர்ஸே துணை என்ற மாதிரி உங்களுடைய அந்த பங்களிப்பை தான் இதுக்கும் நான் எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். ரைட், இப்ப நாங்கள் ஃபைனலா இந்த silver பட்டனை பார்க்கலாம்.
இதை ஒரு பொலித்தீன் கவருக்குள் அழகா போட்டிருக்கிறார்கள். அப்படியே மெதுவா தூக்குவோம். இதெல்லாம் எங்களுடைய கையில் வந்து கிடைக்குமா? அதுவும் இலங்கையில வடபுலத்துல யாழ்ப்பாணத்துல இருந்து இவ்வளவு தூரம் அந்த யூடியூப்புக்கு இவ்வளவு தூரம் இந்த silver button வந்து சேர்றதுன்றது ஒரு பெரிய விஷயம். வேறு நாடுகளை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் சாதாரணமா இருக்கலாம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணத்துல இருக்கிற யூடியூபர்ஸுக்கு தெரியும் இதை பெறுறது எவ்வளவு பெரிய சிரமமானதும், இதுக்கு பின்னால இவ்வளவு தூரம் அர்ப்பணிப்பான சேவையை அர்ப்பணிப்பான வேலையை செய்ய வேண்டும் என்பதும் அவர்களுக்கு தெரியும். சாதாரணமான விஷயமே இல்லை. ரைட். ஆகவேதான் இது ஒரு பெரிய பூரிப்பாகவும் இது ஒரு பெரிய சாதனையை பெரிய ஒரு சாதனை படைச்ச ஒரு மனநிலையோடையும் இதை ஓபன் பண்ண வேண்டியதா இருக்கு. ரைட். இந்த பொலித்தீன் கவர் ஓபன் பண்றோம். பண்ணி பாத்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பேர் இதுல பொறிச்சிருக்கிறார்கள், வி ஜெயச்சந்திரன் என்று சொல்லி என்னுடைய channel J C centre for passing one lakh subscribers சொல்லி அவர்கள் அதை பொறிச்சிருக்கிறார்கள். கீழே YouTube இருக்கு. அழகாக மிக அற்புதமாக இந்த silver button வந்து சேர்ந்திருக்கு. இது மட்டும் தான் சில்வர்ல இருக்கு போல இல்லையா? ஓகே, பின்பக்கமாக பாத்தீங்கன்னா நாங்கள் சிவர்ல கொழுவுறதுக்கு ரெண்டு இடம் வச்சிருக்கிறார்கள். ஓகே, இதுதான் இந்த சில்வர் பட்டனுடைய அழகு. ரைட். இந்த ஜேசி சென்டர் என்ற பலசரக்கு வியாபாரம் என்ற ஒரு சேனல் வந்து உண்மையிலேயே வேற நோக்கத்துக்காக வேற ஒரு கண்டென்ட் மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்கணும் என்றதுக்காக கொரோனா காலத்துல சும்மா இருக்கும்போது என்ன செய்யறேன்னு சொல்லி இதை ஸ்டார்ட் பண்ணினான். எனக்கு அந்த ஸ்டார்ட் பண்ணினது எப்படின்னு சரியா தெரியாது. ஆரம்ப காலத்துல ஒரு சில பெரிய வீடியோக்கள் தான் போட்டுக் கொண்டிருந்தேன். அப்ப போட்டுக் கொண்டிருக்கும் போது வேலை சுமைகள், என்னுடைய உயர் படிப்பு, வேறு நிகழ்ச்சிகள் இப்படி என்று வேலை சுமை அதிகரிச்சதோடனே அதே நேரத்துல எனக்கு எதிர்பார்த்த அளவுல ஆரம்பத்துல வியூஸும் கிடைக்கல, சப்ஸ்கிரைபர்ஸும் கிடைக்கல. அதனால இதுல அவ்வளவு கவனம் செலுத்துறதை நிப்பாட்டிட்டேன். அதுக்கு பிறகு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு திடீர்னு ஒரு சின்ன ஐடியா வந்துச்சு. பெரிய வீடியோக்கள் செய்யறதை விட்டுட்டு ஷார்ட்ஸ் செய்வோம். நாங்க ஆரம்பிச்ச சேனல், அதே போல என்னோடு இருக்கிற நண்பர்கள் எல்லாம் இதுக்குள்ள கூடுதலாக கவனம் செலுத்துகிறார்கள். அதே போல என்னோட இருக்கிற நண்பர்களும் ஏன் நீ ஒரு YouTube சேனல் வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லி என்ன கேட்டதுக்கு திருப்பி இருந்த அந்த சேனலை தூசு தட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதலாவது ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ ஒன்று கிரியேட் பண்ணி போட்டேன். அது போட்டு ராத்திரி போட்டா பிறகு விடிய எழும்பி பார்க்க அதுல ஒரு டூ கே வியூஸ் வந்திருந்தது. நான் நினைக்கிறேன் அது விஜய் சேதுபதியை பற்றி ஒரு வீடியோ. அதுக்கு பிறகுதான் எனக்கு ஒரு ஐடியா ஒன்று வந்தது, சினிமா பற்றிய சின்ன சின்ன வீடியோக்களை செய்து போட்டதால கொஞ்சம் வியூஸ் வருது, அப்ப அதையே ஃபாலோ பண்ணி அதையே செய்வோம் என்று சொல்லித்தான் ஒரு மெயினாக ஷார்ட்ஸ் மட்டும் செய்வோம் என்று சொல்லி ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு எனக்கு போட்ட வீடியோக்களுக்கெல்லாம் பிறகு பிறகு நல்ல நல்ல வியூஸ்கள் வர தொடங்கிச்சு, நல்ல நல்ல கமெண்ட்கள் வர தொடங்கிச்சு, சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிக்கொண்டே வந்தார்கள். அப்ப எனக்கு ஒரு அது ஒரு மோட்டிவேஷனாக, அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. அதுக்கு பிறகு நான் யோசிச்சேன், மனிடைஸ் எங்க என்னுடைய சேனலுக்கு வந்து ஒரு மனிடைசேஷன் கிடைக்கணும், ஒரு ரெக்கக்னைசேஷன் கிடைக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். அதுக்கு வந்து YouTube தரப்புல சொல்லப்பட்ட ஒரு மிக முக்கியமான விஷயம், ஷார்ட்ஸ் செய்யற சேனலாக இருந்தால் தொண்ணூறு நாளைக்குள்ள பத்து மில்லியன் வியூஸும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸும் கிடைக்கணும்னு சொல்லி. எனக்கு நான் நினைக்கிறேன் ஒரு பத்து நாளைக்குள்ள எனக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஈஸியா கிடைச்சிட்டார்கள். ஆனால் அந்த பத்து மில்லியன் வியூஸ் பெறது பெரிய கஷ்டமா இருந்தது. அது எனக்கு கிடைக்குமா இல்லையா, தொண்ணூறு நாளைக்குள்ள அதை ரீச் பண்ணணும் என்று சொல்லியிருந்தார். எனக்கு அது நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள அந்த பத்து மில்லியன் வியூஸ் கிடைத்தது. ஆகவே என்னுடைய சேனலுக்கு மனிடைசேஷன் செய்யறதுக்கான தகுதி கிடைத்தது. அதே போல YouTubeல வந்து மனிடைசேஷன் கிடைக்கணுமாக இருந்தால் அவர்கள் இன்னும் சில கிரைட்டீரியா வைத்திருக்கிறார்கள். YouTube செய்கிறார்களுக்கு நல்லா தெரியும். அதெல்லாத்தையும் நாங்கள் சரியான முறையில பின்பற்றி இருக்க வேண்டும். ஆகவே அதெல்லாத்தையும் பின்பற்றினதுல எனக்கு கடந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதம் தைப்பொங்கல் தினத்தன்றுல என்னுடைய சேனலுக்கு நீங்கள் யூடியூப்பினுடைய ஒரு பார்ட்னராக இணைந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி அங்கே இருக்கிற எனக்கு ஒரு தகவல் ஒன்று மகிழ்ச்சியாக வந்து சேர்ந்தது. அதுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வேலை திட்டம் இருக்குது. அவர்கள் ஐடி வெரிஃபிகேஷன், அட்ரஸ் வெரிஃபிகேஷன், அது அதே போல பேங்க் டீடைல்ஸ் கொடுக்க வேண்டும், இப்படியான கணக்கு வேலை திட்டங்கள் அதுக்கு பிறகு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த ஐடி வெரிஃபிகேஷன் செய்யறதுல எனக்கு மிகப்பெரிய சவால் இருந்தது. அதுல மிக முக்கியமாக லைசன்ஸ் தான் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தேவை இருந்தது. ஏன்னா அதிலே தான் ஆங்கிலத்திலே பேர் அடிக்கப்பட்டிருந்ததால அந்த லைசன்ஸ் வந்து இவர்கள் YouTube தரப்பு ஐடி வெரிஃபிகேஷனை செய்ய சொல்லும் போது என்னுடைய லைசன்ஸ் வந்து காலாவதியாக இருந்தது. ஆகவே அதை திடீரென்று எடுத்து ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள செய்ய வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அதுல நான் சந்திச்ச சவால்கள் ஒரு மிகப்பெரிய கண்ணீர் காவியமாக இருந்தது. ஃபைனலா நான் பிறகு லைசன்ஸ் எடுத்து அதை ஐடி வெரிஃபிகேஷனுக்கு அனுப்பி அதை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சேன். ஆகவே இப்ப YouTubeல எதிர்பார்க்கிற மாதிரி ஷார்ட் சேனலுக்கு அவ்வளவு தூரம் ஏர்னிங் இல்லை. பட் ஆனால் என்னுடைய அந்த இலக்கை நோக்கி நான் இனித்தான் கொஞ்சம் டைம் ஒதுக்கி இதுக்குள்ள கால் பதிச்சு இன்னும் கொஞ்சம் வேலை செய்யணும் என்று, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்காக வேலை செய்யணும் என்று நான் ஆசைப்படுறேன். இனி என்னுடைய சேனல்லே ஷார்ட் சேனல் ஷார்ட்ஸ் மட்டும் இல்லாமல் லாங் கண்டென்ட் வீடியோக்களும் வர காத்திருக்கிறது. வேற வேற முக்கியமான சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களையும் நான் கொண்டு வந்து சேர்க்க காத்திருக்கின்றேன். என்னுடைய வேலைகள் எல்லாவற்றையும் கொஞ்சம் ஒதுக்கி போட்டு இனி இதுக்குள்ள நான் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குறதுக்கு முயற்சிக்கிறேன். இந்த மைல்ஸ்டோனை, இந்த கனவை நனவாக்குவதற்கு உலகத்தின் பல பாகங்களிலும் இருந்து, குறிப்பாக இந்தியாவில் மதுரையிலிருந்து தான் கூடுதலாக என்னுடைய சேனலை பாக்குறீங்க. ஆஹ் அதே போல சர்வதேச நாடுகள் பலவற்றிலும் இருந்து என்னுடைய சேனலுக்கு நீங்க ஆதரவு தாரீங்க. தொடர்ந்தும் என்னுடைய சேனலுக்கு நீங்க கொடுத்து வர ஆதரவுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றிகளை நான் உங்களுக்கு பதிவு செய்து கொள்கின்றேன். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகள். நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கும்போது அந்த சப்ஸ்கிரைப் பண்ற அந்த விஷயத்தை நீங்க கிளிக் பண்ணாம இருந்திருந்தா இன்றைக்கு எனக்கு இந்த அவார்ட் வந்து சேர்த்திருக்காது. பங்களிப்பு செய்து கொண்டிருக்கின்ற, ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகள். இந்த வெற்றியில் உங்களுக்கும் பங்கு இருக்கிறது. நிச்சயமாக என்னுடைய நன்றிகளை நான் மீண்டும் மீண்டும் பதிவு செய்து கொண்டு, பெரும்பாலும் இனி வர்ற வீடியோக்கள்ல என்னுடைய முகத்தை காட்டி நான் பேசலாம் என்றும் ஆசைப்படுறேன். silver button பெறுறதுக்கு என்னட்ட இருந்த ஒரே ஒரு ஆவணம் இந்த ஒப்போ எஃப் த்ரீ பத்து வருடத்துக்கு முதல் வெளிவந்த இந்த போன் தான். வேற எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸும், அதாவது YouTubeஐ கொண்டு நடத்துறதுக்கான எந்த ஒரு ஆவண எந்த ஒரு கருவிகளும் என்னட்ட இல்லை. நான் அதுக்காக எதுவுமே வாங்க இல்லை. இந்த போன் ஒன்றை வச்சு மட்டும்தான் நாங்கள் இந்த சேனலை ஆரம்பத்தில் ரன் பண்ணணும் என்று நான் யோசித்திருந்தேன். இந்த ஒப்போ எஃப் த்ரீ போன் இது கிட்டத்தட்ட இப்ப இது இது வரைக்கும் மூன்று தரம் டிஸ்பிளே மாத்திட்டேன். பட் இதுல சாட்சியம் நிக்காது அவ்வளவு தூரத்துக்கு. எடிட்டிங்கா இருந்தாலும் சரி, கண்டென்ட் ரீட் பண்றதா இருந்தாலும் சரி, வாய்ஸோ அல்லது வீடியோ எடிட்டிங்கோ எல்லாமே இந்த போன் ஒன்றுல தான் நான் செய்யறேன். இவ்வளவு தூரம் இவ்வளவு காலம் வரைக்கும் இது மட்டும் தான் செய்யுது. மற்றொரு முக்கியமான விஷயத்தை பதிவு செய்யணும். ஒரு நண்பன் எங்களுக்கு ஒரு இறுக்கமான சூழ்நிலையில உதவி செய்யாட்டி யாராலையும் எந்த ஒரு மைல் ஸ்டோனையும் ரீச் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் என்னுடைய சேனல் உருவாக்குற அந்த காலத்தில இருந்து அவ்வப்போது எனக்கு உதவி தேவைப்படும் போது அல்லது எனக்கு சந்தேகங்கள் ஏற்படும் போது செய்த அத்தனை உதவிகளும் பல வீடியோக்களை கிரியேட் பண்றதுக்கு அவர் தான் எனக்கு ஒத்தாசை வழங்கியிருந்தார். அவரையும் இந்த வெற்றியினுடைய பங்காளியாக நான் இந்த இடத்துக்கு அழைத்து வந்திருக்கின்றேன். அவருக்கு என்னுடைய நன்றிகளை பதிவு செய்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த சாதனை அல்லது இந்த இடத்தை நோக்கிய பயணத்திலே அவருக்கும் பங்கு இருக்கிறது. பெருமையோடு நான் இந்த இடத்திலே அழைக்கின்றேன் சிலோன் ஜோடி YouTube சேனலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தனுஷன். இந்த வெற்றியில உங்களுக்கும் பங்கு இருக்கிறபடியா தனுஷன், இது நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்றதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
நன்றி நன்றி. ஆனா உண்மையா ஒரு இந்த வெற்றியில
ரைட், நன்றி நண்பன். எனக்கு தேவைப்பட்ட சந்தர்ப்பத்தில எல்லாம் உதவி தந்தமைக்காக. சுருக்கமா சொன்னா இந்த வீடியோவை இவர் என்னுடைய இல்லத்துக்கு வந்து இவர் தானே ஷூட் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டு கூப்பிட்ட வேளையில எவ்வளவு வேலை நிமித்தம் இருந்தாலும் வீடியோ ஷூட் பண்றதுக்கு அவருக்கு டைம் இல்லை என்றாலும் எனக்காக உடனடியாக வந்து இங்கே தன்னுடைய கடமையை எனக்காக செய்து கொண்டிருக்கிறார். என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்லாமல் என்னுடைய சேனலை லைக் பண்றார்கள், சப்ஸ்கிரைப் பண்றார்கள். சிலோன் ஜோடி சேனல் அதையும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அவருடைய வீடியோக்களை லைக் பண்ணுங்க. ஆக்கபூர்வமான கருத்துக்களை தெரிவியுங்கள். என்னை போல அவரும் ஒரு silver button வெகு சீக்கிரத்துல பெறறதுக்கு நீங்க உதவிகளை செய்யணும் என்று சொல்லி என்னுடைய இதயபூர்வமான கோரிக்கையை உங்கள்கிட்ட முன்வைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நாங்க சொன்னேன், அவ்வளவு வேற ஒன்றுமே இல்லை.
ஓ அதான் அதுவே எனக்கு பெரிய விஷயமா இருந்தது.
ஆனா இப்ப என்ன விஷயம்னு சொன்னா, இப்ப தொடர்ந்து இந்த YouTubeல தொடர்ந்து நாங்க வீடியோஸ் போட்டு கொண்டிருக்கணும்ன்றதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், சவாலான ஒரு விஷயம் கூட.
ம் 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 சவால் சவாலான ஒன்று தான். ஓ
அதை முதலாவது படியை நீங்கள் வெற்றிகரமா அதுல வெற்றிகரமா அடைஞ்சிருக்கீங்க.
முடிச்சிருக்கிறேன்.
அதுக்கு பிறகு இதுல YouTubeல இருந்து வந்த மாதிரி ஆஹ் இந்த gold button அதை தொடர்ந்து வரக்கூடியது எல்லாத்தையுமே நீங்க பெறணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்றேன்.
அடுத்தது gold button, அதுக்கு பிறகு இன்னொரு பட்டன்
தொடர்ந்து வீடியோஸ் போடணும், எங்களை மாதிரி போடாம இருக்காத.
போட. அதான் அது பெரிய சவாலா இருக்குது உண்மையில. சாதாரணமான விஷயம் இல்லை. நாங்கள் எல்லா வேலைகளும் செய்து கொண்டு ஒரு வீடியோ கிரியேட் பண்றது, ரீட் பண்ணணும், அதை ஸ்கிரிப்ட் பண்ணணும், அதை ரெக்கார்ட் பண்ணணும், அதுக்கு எடிட்டிங் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதை அப்லோடிங் செய்வோம். எல்லாத்தையும் செய்து அதுக்கு அப்புறம் என்ன கமெண்ட் வருது, ரீச் ஆகுதா இல்லையான்றதை பார்த்து கொண்டிருக்கிறதுக்கே பெரிய டைம் தேவை. ஒரு வேலையை செய்து கொண்டு ஒரு அரசு துறையில எங்களுடைய ஏனைய தொழில்களையும் செய்து கொண்டு வீட்டையும் பார்த்து கொண்டு இந்த வேலையை செய்யறது ரொம்ப சவாலான, ரைட். ஆனாலும் நாங்கள் முடிந்த வரைக்கும் இந்த வேலையை முன்னெடுத்து செல்வோம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். சிலோன் ஜோடி சேனலை மறந்துடாதீங்க. அந்த லிங்கை நான் என்னுடைய வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தாரேன், போய் பாருங்க. இந்த unboxing video உங்கள் எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய ஆக்கபூர்வமான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். மற்றொரு மைல் ஸ்டோனை உங்களுடைய ஆதரவோடு நான் ரீச் பண்ணிட்டு உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.